பாரத தேசம் முழுவதும் இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அழகான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது மத்திய அரசால். பெண்களுக்கு முன்னேற்றம் என்று சொல்லிக் கொண்டிருந்த நாட்டில் பெண்களால் முன்னேற்றம் என்ற ஒரு கொள்கை முன்னெடுத்து செல்லப்படுகிறது. ஏனென்றால் 1 கோடி பெண்கள் லட்சாதிபதியாக ஆகியிருக்கிறார்கள். நாம் பேருந்து பயணம் மட்டுமே இலவசமாக கொடுக்கவில்லை. மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுப்பது பெண்களுக்கு உதவி செய்கின்ற திட்டம்தான். ஆனால் அவர்களை லட்சியவாதிகளாகவும் லட்சாதிபதிகளாகவும் மாற்றி அவர்கள் பல பேருக்கு வேலை அளிக்கும் ஒரு மாபெரும் திட்டத்தை ஏற்படுத்தி இன்னும் 2 கோடி பேர் அந்த லட்சாதிபதிகளாக ஆகின்ற இந்த திட்டத்தில் பலனடைய போகிறார்கள் என்று மிக பெருமையாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர் சொல்லியிருக்கிறார். பெண்கள் எந்த நாட்டில் முன்னேறுகிறார்களோ அந்த நாடுதான் முழுமையான முன்னேற்றம் அடையும் என்ற தகவலையும் சொல்லியிருக்கிறார். அதனால் அவருக்கு பெண்கள் என்ற வகையிலும் இந்த நாட்டில் உள்ள அத்தனை மகளிர் சார்பிலும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கான கொள்கை, ஏற்றுமதி கொள்கை, வெளியுறவு கொள்கை, இவை எல்லாவற்றையும் கொண்டு வரும் பொழுது பாரத பிரதமர் இந்த 100 நாட்களில், இன்னும் சொல்ல போனால் ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தும் பொழுதே இந்த திட்டம் என்று நிறைவடைந்து ஆரம்பிக்கப்படுகிற தேதியையும் குறிப்பிடுகிறார்கள் என்றால் நமது நாட்டிலேயே அதிக மருத்துவர்களை உருவாக்க முடியும் என்று இந்த 100 நாட்களில் மட்டும் 75,000 மருத்துவ சீட்டுகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. 70 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு தனியான ஒரு மருத்துவ காப்பீடு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவை எல்லாமே 100 நாட்கள் சாதனை தான். ஆக ஒரு சினிமா படம் 100 நாட்கள் ஓடிவிட்டால், இப்பெல்லாம் சினிமா படம் 100 நாட்கள் ஓடுறதில்லை, 2 நாட்கள் முழுமையாக ஓடிவிட்டது, மூன்றாவது நாள் ஒரு வாரம் முழுமையாக ஓடிவிட்டது அப்படின்னு விளம்பரம் செய்ய வேண்டிய நேரத்துல அவங்களே ஹீரோ என்று கொண்டாடுகின்ற நேரத்துல 100 நாட்கள் ஒரு நிமிடம் கூட இடைவெளி விடாமல் நம் நாட்டிலும் சரி உக்ரைன் போன்ற நாடுகளுக்கும் சென்று நமது நாட்டின் பெருமையை உயர்த்தி பிடித்திருக்கும் நமது பாரத தேசத்தின் ஹீரோ மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கு நமது பாராட்டை நாம் தெரிவித்துக் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மட்டுமல்லாமல் தமிழக மக்கள் சார்பாக, நம் எல்லோரின் சார்பாக மூன்றாவது முறையாக பாரத தேசத்தை வலிமையாக வழிநடத்தி கொண்டிருக்கும் பாரத பிரதமருக்கு நமது பிறந்த நாள் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அதே போல 100 நாட்களை கடந்து சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதால் 100வது நாளையும் கொண்டாடுவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல நாம் இன்று எங்களது உறுப்பினர் சேர்க்கையை நாங்கள் தீவிரப்படுத்தி இருக்கிறோம். அதற்காக அண்ணல் ராஜா அவர்கள் சொன்னதை போல மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் 74வது பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு நிர்வாகியும் தொண்டர்களும் 74 உறுப்பினர்களை சேர்க்கும் பணியில் முனைப்புடன் ஈடுபட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றிலிருந்து தொடங்கி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் பிறந்த நாளை தொடங்கி மரியாதைக்குரிய மகாத்மா காந்திஜியின் பிறந்த நாள் வரைக்கும் சேவை வாரமாக தினங்களாக கொண்டாட இருக்கிறோம். ஏனென்றால் ஒரு சிறுத்தையாக நாங்கள் வந்து அதிமுகவை கூப்பிடுவோம், மாநாடு நடத்துவோம், ஆட்சியில பங்கு கேட்போம் அப்படின்னு இடையில ஒரு சின்ன இடைச்செருகல் மாதிரி ஒரு வீடியோவை பரவ விட்டுட்டு அப்புறம் அதை அட்மிட் தான், நாங்க கிடையாது அப்படின்னு சொல்லி அதை விலக்கி விட்டு, ஆக இது ஒரு அப்பட்டமான ஒரு சினிமா மாதிரி ஒரு டிராமா நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக ஆரம்பிக்கும் பொழுது நாங்கள் அதிமுகவே கூப்பிடுவோம், எல்லாரையும் நாங்கள் கூப்பிடுவோம், நாங்கள் ஆளுங்கட்சியை எதிர்த்து கூட மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்கள் அண்ணன் ஸ்டாலின், தலைவர் திருமாவளவன் அவர்கள் அண்ணன் ஸ்டாலினை பார்த்து விட்டு வந்த உடனேயே சிரித்து போய்விட்டார்கள். என ஆக ஆரம்பமான மாநாடு அண்ணன் ஸ்டாலினை பார்க்கும்போது, முதலமைச்சர் ஸ்டாலினை பார்க்கும்போது சிரித்து போய், அதற்கு பின்பு மாநாடு நடைபெறும் பொழுது எந்த நிலையில் இது வரும்னு எனக்கு தெரியாது. நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை மேடையில் வைத்துக் கொண்டு மதுவிலக்கை எப்படி பேச போகிறீர்கள்? என்ன கண்டனத்தை நீங்கள் தெரிவிக்க போகிறீர்கள்? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநாட்டில் கலந்து கொள்வது என்றால், நான் ஒரு சின்ன கவிதை படித்தேன். அதாவது மரம் வெட்டும் கோடாரிகள் எல்லாம் மரம் வெட்ட வேண்டாம் என்ற மாநாட்டில் கலந்து கொண்டனவாம். இது ஒரு புது கவிதை நான் வரும்போது படித்தேன். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க அதே மாதிரி இன்னைக்கு மது விலக்கு வேண்டும் என்று இன்னைக்கு ஒரு தமிழ் பத்திரிகையில ஒரு அழகான ஒரு கார்ட்டூன் படிச்சேன். இந்த மதுவிலக்கு மாநாடுக்கு ஸ்பான்சர் யாருன்னா டாஸ்மாக் காரங்க தான் ஸ்பான்சர்ஸ். அதனால என்ன நடக்குது, ஒரு மதுவிலக்கு என்ற உயரிய கொள்கையை சுயநலத்திற்காக டிமாண்ட் செய்கிறோம்னு அவங்க சொல்றாங்க. அப்பவே கலைஞர் எங்களுக்கு 10 சீட் கொடுத்தாங்க, இப்ப 6 சீட்டுன்னா கையெழுத்து வாங்கினாங்க, எங்க கொடி கம்பத்தை ஏத்த விட மாட்டேன்றாங்க, ஆக எங்களை போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சீரிய சிறுத்தை இப்ப சீர ஆரம்பித்து அதன் முதல் முதலமைச்சரை பார்த்த உடனே சிரித்து போயிருக்கிறது. இதுதான் இதுல இது ஒரு பெரிய இம்பாக்டும் ஒண்ணும் இல்லை, ஏதோ இடையில ஒரு சின்ன சலசலப்பு என்று தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மதுவிலக்கு மாநாடு எந்தவித தாக்கத்தையும் தமிழக மக்களிடம் ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் அவர்களின் நெருக்கத்தை நெருக்கலாக, எப்படி நாங்க நெருக்கமா இல்லை, உங்களுக்கு நெருக்கம் கொடுக்க போறோம், நெருக்குதல் கொடுக்க போகிறோம் என்று விடுதலை சிறுத்தைகள் சொல்வதற்கு வேண்டுமானால் இது உதவிகரமாக இருக்கும், அவ்வளவுதான். இன்னும் சொல்ல போனா மதுவிலக்கை நாங்கள் இன்னும் வேகமாக எடுத்து சென்றிருக்கிறோம். எங்களது கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்து சென்றிருக்கிறது. 3.5 வருடம் அண்ணன் திருமாவிற்கு மதுவை பற்றி யோசனை வரல, இன்னைக்கு திடீர்னு வந்துருச்சு. ஏன்னா 2026 பக்கத்தில் வந்துவிட்டது. எல்லாவற்றிற்கும் இன்னொன்னு சொல்றாங்க, தேசிய மது கொள்கை வேணுமா, தேசிய குடிப்பதற்கு ஒரு கொள்கை வேணுமா? கொண்டாடப்பட்டிருக்கலாம் நினைக்கிறீங்களா?
பழச
அதாவது இல்ல, நாங்க எப்பவுமே எதிர்மறை நாங்க எப்பவுமே எதிர்மறை அரசியல்ல எங்களுக்கு விருப்பம் கிடையாது, நேர்மறை அரசியல் தான் எங்களுக்கு விருப்பம்.
இல்லை, இல்லை, எங்கள் மெயின் ரோட்ல
ஆனா நாங்க நேர்மறை அரசியல் தான் நாங்க செய்கிறோம். கட்சி ரீதியாக நாங்க நேர்மறை அரசியல் தான் செய்கிறோம்.
நாலாவது தெருனா அந்த கடைக்கு எதிர்த்தாப்புல வராதீங்க, கடைக்கு பின்னாடி வரும். நீங்கள் அப்படியே வாங்க, நீங்கள் கடையை தாண்டி அப்படியே நேராக வாங்க.
அப்படிப்பட்ட கொள்கைகளை எடுத்துக்கொண்டால் நாங்கள் ஆதரிப்போம்.
அயன் கடை இருக்குல்ல, அப்படியே அயன் கடை
ஆனா ஏன் ஆரம்பத்திலே அவர் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறதால எங்களுக்கு தெரியல. அவர் இன்னும் கொஞ்சம் பரந்துபட்ட நிலைப்பாட்டோட இன்னும் கொஞ்சம் ஒரு அன்எக்ஸ்பெக்டடா ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட அவர் கொண்டு போயிருக்கலாமோ, முதல்லயே ஒரு இவ்வளவுதான் அப்படின்னு ஒரு முடிவை கொண்டு வந்துட்டாரோ அப்படிங்கிறது எனக்கு அந்த திரைக்கதை வசனம் போது அவர் சஸ்பென்ஸா இருக்கணும். இந்த சஸ்பென்ஸை முதலிலேயே உடைச்சிட்டாருன்னா என்ன பண்றது? அந்த சஸ்பென்ஸ் இல்லாத மாதிரி தான் நமக்கு தோணும். அதே மாதிரி இன்னைக்கு நாங்க அண்ணன் ஸ்டாலின் மாதிரி இல்லை, எல்லா இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் நாங்கள் மிலாது நபி வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். போதுமாப்பா? நன்றி தம்பிங்களா. வாங்க.
கொஞ்சம் அப்படியே தூரமா வாங்கல எல்லாம்.
இல்ல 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 இல்ல, பின்னால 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 பின்னால.
தலைவா, கொஞ்சம் எல்லாம் பின்னாடி வாங்க தலைவா. நகரவே மாட்றாங்க.
ஆட்டாதண்ணா.
சார், ஒரு ஆள் இந்த பக்கம், ஒரு ஆள் அந்த பக்கம் வாங்க சார். எடுத்துட்டு போறாங்க, ஏன் கத்திட்டு கிடக்குறீங்க?
பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, புல்லட் ரயில் தந்த நரேந்திர மோடி, வந்தே பாரத் தந்த நரேந்திர மோடி, விவசாயிகளை காப்பாற்ற வந்த நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி.